அடியேன் சுபாஷ் பாலகிருஷ்ணனுடைய அன்பான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் பன்னிரண்டு ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்ப்போம் மேஷராசி என்பவர்களுக்கு இன்னைக்கு மிகப்பெரிய அனுகூலமான ஒரு நாள் நீங்கள் மறக்கவே முடியாத சில நினைவுகளை உங்களுக்கு தரக்கூடிய நாள் வெற்றி உயர்வு உங்களுடைய அத்துணை வருஷத்துக்கான உழைச்ச பலன் வந்து இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும் ரிஷபராசி என்பர்களுக்கு எங்கேயோ பிரிந்து போன ஒரு நண்பனுடைய நட்பின் மூலியமாக மிகப்பெரிய ஆதாயங்கள் புதிய வேலை வாய்ப்பு இடமாற்றங்கள் சம்பந்தப்பட்ட செய்திகள் இதையெல்லாம் உங்களை வந்து சேரும் மொத்தமா இந்த நாள் வந்து உங்களுக்கு ப்ராகிரசிவான ஒரு நாளாக வருகிறது மிதுனராசி என்பர்களுக்கு எந்த வியாபாரத்தில் எஸ்பெஷலி நீங்கள் டெலிகம்யூனிகேஷன் ரிலேட்டட் ஐடி ரிலேட்டட் டாக்டராக அல்லது ஒரு விளையாட்டுத்துறை வீரராக இருக்கும் பொழுது உங்களுடைய நாள் மிக பிரயோஜனமாகவும் ஒரு ப்ராகிரசிவான ஒரு டேவாகவும் உங்களுக்கு வருகிறது கடகராசி இன்னைக்கு பண வரவு அதிகமாக இருக்கும் ஆனா வந்த பணத்தை சேர்த்து வைக்கிறது உங்க பொறுப்பு தான் தேவையில்லாத பொருள்களை இன்று வாங்க வேண்டாம் தெளிவுடன் செயல்பட வேண்டும் தியானம் செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியம் இன்றைக்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நரசிம்ம பெருமான் சிம்மராசி என்பர்களுக்கு தடைகளெல்லாம் தாண்டி உடைச்சிட்டு வந்து ஜெயிக்கிற மாதிரி இன்னைக்கு சிம்மராசி வந்து எதிரிகளை பந்தாடுவீர்கள் எப்பேற்பட்ட சோதனைகள் வந்தாலும் அதையெல்லாம் தாண்டி வாழ்க்கையில் வெற்றி பெற்றே தீருவீர்கள் சிம்மராசி என்பவர்கள் அதற்கு உண்டான அச்சாணி என்பது இன்று போடப்படும் கன்னிராசினியர்களுக்கு ஒருதலை காதலாக இருக்கக்கூடிய அத்துணை காதல்களும் இன்று இருதலை காதலாக மாறக்கூடிய சந்தர்ப்பங்கள் உண்டு திருமணம் சார்ந்த ஒரு நற்செய்தி உங்களை வந்து சேரும் உங்கள் வாழ்க்கை துணையை நீங்கள் சந்திக்க நேரிடும் அப்படிப்பட்ட அற்புதமான நாளில் தான் இருக்கீங்க துலாம் ராசியில் இருக்கக்கூடிய அத்துணை அரசியல் தலைவர்களுக்கும் காவல்துறை அன்பர்களுக்கும் சட்டத்துறையில் பணியாற்றக்கூடிய அத்துணை அன்பர்களுக்கும் அற்புதமான நாளாக வருகிறது இன்றைய நாளில் நீங்க நினைச்சு பார்க்காத சில நல்ல விஷயங்கள் உங்களை தேடி வந்து சேரும் பதவி உயர்வு இன்சென்டிவ்ஸ் போன்ற நல்ல விஷயங்கள் உங்களை தேடி வரும் விருச்சிகராசி என்பர்களுக்கு கடந்த சில ஆண்டுகளாகவே சரியாக ஒரு வாழ்க்கையில் முன்னேற்றங்கள்லாம் இல்லாமல் எப்போ பார்த்தாலும் பிரச்சனை அப்படின்னு இருக்கக்கூடிய அனைத்து விருச்சிகராசி என்பர்களுக்கும் இன்று முதல் நல்ல காலம் பிறக்கிறது முருகப்பெருமானின் அருளால் இந்த முருகப்பெருமான் செவ்வாய் தான் உங்கள் ராசிநாதன் அவருடைய அருளால் எல்லாம் நல்லாக நடக்கப் போகிறது நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்று தான் ஸ்கந்த குரு கவசம் இதை இன்னைக்கு நீங்கள் படித்தா அத்தனை தோல்விகளும் வெற்றியாக மாறும் தனுசுராசி நேர்களுக்கு இன்றைய நாள் சிறப்பான நாளாக வருகிறது பெரிய மனிதர்களுடைய தொடர்பு உங்களுடைய லட்சியங்கள் நிறைவேறுவது பின்தங்கி நீங்கள் வந்து இறங்கி வந்தீங்க ஒரு விஷயத்தில் தோத்து போயிட்டீங்க அப்படின்னா அதே விஷயத்தில் திருப்பி யார்கிட்ட தோத்தீங்களோ அவங்களே உங்கள்ட்ட வந்து மன்னிப்பு கேட்கக்கூடிய சில சூழ்நிலைகள் அப்படியாக மாறும் தோல்விகள் வெற்றியாக மாறக்கூடிய முன்னேறி பயணிக்கக்கூடிய ஒரு நாளில் தான் நீங்கள் இருக்கீங்க மகராசி என்பர்களுக்கு மகத்தான வெற்றிகளை தரக்கூடிய அற்புதமான நாள் ஏதோ ஒரு பிரச்சனைகள்னால பல ஆண்டுகளாக மாட்டி தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய நீங்க இன்னைக்கு அந்த இருந்து விடுவிட போறீங்க கும்பராசினியர்களுக்கு இன்றைய நாள் மிகவும் நல்ல நாள் ஏழரை சனி முடியப் போகுது அப்படிங்கிற சிக்னல் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும் கடன் தொலைலேருந்து வெளியில் வருவது கணவன் மனைவி ஒன்றாக பரஸ்பரம் நட்பு பாராட்டுவது பிரிந்த உறவுகளை சேருவது அற்புதமான மெமரிஸ் நினைவுகளை உருவாக்குவது போன்ற அற்புதமான நாளில் தான் நீங்கள் இருக்கீங்க மீனராசினியர்களுக்கு இன்றைய நாள் என்பது திடீர் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நாள் எதிர்பார்க்காத சில நல்ல விஷயங்கள் நீங்க எதிர்பார்த்ததை விட பிரமாதமாக நடக்கக்கூடியது இன்றைய நாளில் நடக்கும் அதே மாதிரி ஆடை அணிகலன்கள் புதுசாக வாங்கக்கூடிய யோகங்கள் உங்களுக்கு ஏற்படும் இன்று பன்னிரண்டு ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்த்தோம் அத்துணை ராசிக்காரர்களும் எம்பெருமான் முருகப்பெருமான் சகல சௌபாகியங்களையும் தந்த அருள் புரிவார் என்ற நம்பிக்கையுடன் உங்கள் அத்துணை பேரிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்